நாம் தமிழர்களை தட்டி தூக்கிய Thalapathi Vijay
நாம் தமிழச்சிகளையும் தட்டி தூக்கிவிட்டார். இனி சீமானுடைய நிலைமை என்னவோ? எல்லாருமே தவெக பாகத்துக்கு வந்து சேரும்போது நாம் தமிழின் அவஸ்தையை நினைக்கும் போதே பயங்கர சங்கடமாக இருக்கின்றது.
சீமான்லாம் ஒரு ஆளே கிடையாது. அவரு துரு பிடிச்சு போயிட்டாரு. என்ன துரு பிடிச்சி டகர டப்பாவுக்கு போட்டாச்சு.
அந்த அம்மா பேசுனதை பார்த்தீங்களா? சீமான் ஒரு துரு பிடிச்சி போயிட்டாராம், துரு பிடிச்ச தகர டப்பா ஆகிட்டாராம். இனி எதுக்கு அதுக்கு போடணும்? சுத்தமான தமிழச்சிகள், நாம் தமிழச்சிகள் இவர்கள் இனி தளபதி விஜயை செந்தமிழன் விஜய் என்றே கூப்பிட போகின்றார்கள். நீங்கள் வேணுமென்றால் பாருங்களேன். நாம் தமிழ் கட்சிக்கு இனி டிமாண்டு குறைஞ்சே வரும். இனி கூடாது. இனிமே ஃபண்டு வாங்க முடியாது, பெரிய ஃபண்டு வாங்க முடியாது. காரணம், அதோடைய ரேஞ்சை குறைஞ்சி வரும்போது டிமாண்டு குறையும் இல்லையா? இப்பொழுது விஜய்க்கு பயங்கர டிமாண்ட் இருக்குது. பலரும் பல கோடிகள் கொடுத்து கட்சியை விலைக்கு வாங்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. பலரும் சொல்லலாம், நிரூபிக்காத கட்சி, ஓட்டுடையது எவ்வளோ ஓட்டு கிடைக்கும், இது ஒன்றுமே நிரூபிக்க ஒரு எம்எல்ஏ எம்பி ஒன்றுமே இல்லாத கட்சியை யார் நம்பி வருவாங்க நினைக்கலாம். ஆனால் இருக்குது, டிமாண்ட் இருக்குது. இப்போவே பயங்கர டிமாண்ட் இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். சீமான் இந்த உலகத்தில் வாழும்போதே அவருடைய கண் முன்பே அவர் வளர்த்தெடுத்த கட்சி தூள் தூளாக பொடி பொடியாக நசுங்கி வீழ்வதை அவர் கண்கூடாக அவர் பார்த்து கொண்டிருக்கின்றார். அதை ரசிக்கின்றாரா, வேதனைக்கின்றாரா? இது சரியாக மக்களுக்கோ தொண்டர்களுக்கோ புரியவில்லை.
இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் காட்டுறதை விட்டுட்டு தில்லா கெத்தா நேர்மையா எலெக்ஷனை சந்திக்க வாங்க சார்.
விஜய் விட்ட இந்த சவால் டிஎம்கேவுக்கோ மற்ற கட்சிகளுக்கோ இல்லை, முக்கியமாக நாம் தமிழர் தொங்கு சதைகளுக்கு மட்டுமே இந்த சவால். இதை சீமான் புரிந்து கொள்ள வேண்டும். எப்போதுமே நம்பர் 1 விஜய், நம்பர் 10 சீமானா இருக்கலாம். வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏலே இமய மலை எங்க ஊரு சாமி மலை, எட்டு தசை நடுங்க எட்டு வச்சு வராரு.